தூக்கி நிறுத்தத்துக்கு நாங்கெல்லாம் இருக்கோம்.
நாங்க எல்லாருமே இருக்கோம் சப்போர்ட்டிங் சப்போர்ட்டிங் அவருக்கு எப்பவுமே சப்போர்ட்டிங் அவர் தான்.
விஜய் சார் பயப்படாதீங்க, நாங்க எல்லாருமே இருக்கோம் உங்களுக்கு சப்போர்ட். நெக்ஸ்ட் சிஎம் நீங்க தான்.
நீங்க தான்.
Karur துயரத்தை தொடர்ந்து vijay மீது எழும் விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக பேசிய பெண். கரூரில் நடைபெற்ற துயரமான சம்பவத்தை தொடர்ந்து தலைவர் vijay அவர்கள் வீடியோ வெளியிட்டு தனது வருத்தத்தை தெரிவித்திருந்தார். Karur துயர சம்பவத்திற்கு விஜய்தான் காரணம் என எழும் விமர்சனங்களுக்கு மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என கருத்துகள் கேட்கப்பட்டு வருகிறது. அப்போது பேசிய பெண் ஒருவர் அனைத்து விமர்சனங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக பேசியுள்ளார். அவர் பேசியிருப்பதாவது, அவரை பற்றி எழும் விமர்சனங்களை எல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஏன்னா மக்களுக்காக முன்னாடி நின்று எல்லாமே செய்யணும்னு நினைக்கிற ஆளு. அப்படி இருக்கும்போது இந்த கொலைக்கும் அவருக்கு என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? நாமளே நிறைய விஷயங்களை யோசிக்க வேண்டியிருக்கு. அங்க சுத்தி நடக்கிற விஷயங்களை எல்லாம் மக்கள் சோசியல் மீடியால போடும்போது அது தப்புன்னு தெரியுது, யார் செஞ்சிருக்காங்கன்னு தெரியுது. அப்படி இருக்கும்போது அவர் மேலதான் தப்புன்னு நம்புறது முட்டாள்தனம். முன்னெச்சரிக்கையா என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத இருக்கிறவங்களும் கவனிக்கணும், போறவங்களும் அதுக்கு முன்னாடி சிந்திச்சு போறது நல்லது. உண்மையிலேயே வீடியோவில வருத்தப்பட்டு தான் அவரு பேசினாரு, இல்லைன்னு பொய் சொல்லக்கூடாது. அந்த ஃபீலிங்ஸ் கண்டிப்பா அவருக்கு இருக்கும். ஒரு உயிர்னா பரவாயில்ல, நாற்பது உயிருக்கு மேல போயிருக்கும் போது கண்டிப்பா அந்த வருத்தம் அவருக்கு இருக்கு. அதோட தாக்கத்தினால்தான் ரொம்ப வருத்தப்பட்டு வீடியோ போட்டிருக்காரு. நாங்களும் பார்த்தோம். அவரை தூக்கி நிறுத்த நாங்க இருக்கோம், எதுக்கும் கவலைப்படாதீங்க vijay சார், உங்களுக்கு சப்போர்ட்டா நாங்க இருக்கோம். அடுத்த சிஎம் நீங்க தான், நாங்க உங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம் என்று விஜய்க்கு ஆதரவாக பேசியுள்ளார் அந்த பெண்.